நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசி கன்னி ராசிக்காரங்க எப்பேற்பட்டவங்க தெரியுங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தால எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. கோபம் அப்படிங்கிறது உலகத்திலேயே மிகவும் ஆபத்தானது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு கோபம் சட்டுன்னுலாம் வராது. Step one, step two, step three மூன்று கட்டங்களை கடந்து தான் தாங்க முடியாத சுச்சுவேஷன் தான் கன்னிராசிக்காரங்களுக்கு கோபம் வருங்க. இவங்களோட கோபம் வந்து நியாயமானதாக தான் இருக்கும். இவங்க நினைப்பாங்க கன்னிராசிக்காரங்க, கோபத்தால நம்ம வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிட்டோம், இதுக்கு மேல நான் கோபப்பட மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்திருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. அன்பால இந்த உலகத்துல மத்தவங்க செய்ய முடியாத காரியத்தை கூட நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. நம்ம கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்டவங்க தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி போய் உதவி செய்வாங்க. என்ன கஷ்டங்களா இருந்தாலும் ஓடி போய் உதவி செய்வாங்க. இவங்க வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் இவங்க வந்து என்ன சொல்றது, அதை வந்து வெளியில காட்டிக்க மாட்டாங்க. பாக்குறதுக்கு சந்தோஷமா முகத்தை வச்சுக்கிட்டு அப்படி அழகா ஜாலியா இருப்பாங்கங்க நம்ம கன்னி ராசிக்காரங்க. நம்ம கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால இவங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது நம்ம கன்னி ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற குழப்பத்திலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போய் நடுத்தரவு நின்றுட்டு இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களுடைய அறிவுங்கிறது அந்த அளவுக்கு இருக்கும். இவங்களோட திறமைங்கிறது ஏகப்பட்டது இருக்கும். இருந்தாலும் சில விஷயங்களால இவங்களோட திறமைகள் வெளிப்படாமையே சில கஷ்டத்தினாலேயே கஷ்டத்தை நினைச்சு நினைச்சு வாழ்க்கையில முன்னேறாமையே போயிருவாங்க நம்ம கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? நமக்குன்னு அன்பான ஒரு இரவு இல்லையே, உறவில்லையே, அப்பா அம்மா நம்ம கிட்ட அன்பா இல்லையே, கூட பிறந்தவங்க நம்ம கிட்ட அன்பா இல்லையே, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை அன்பானவங்களா இல்லையே, இப்படியே போயிருமா, அன்பு தானே நம்ம எதிர்பார்க்கிறோம், அது கூட நம்ம வாழ்க்கையில கிடைக்கலையே, நம்ம எதிர்பார்க்கறது தப்பா, நம்ம ஏதாவது தப்பா எதிர்பார்த்துட்டுமா அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க நம்ம கன்னி ராசிக்காரங்க.
கன்னிராசிக்காரங்களே, உங்களுடைய கவலைய இந்த நிமிஷத்துல இருந்து நீக்கிருங்க. நீங்க கவலைப்படுறதுக்கு தகுதியானவனே கிடையாது. நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான். நிம்மதியா ஒவ்வொரு நாளும் நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது. ஆமாங்க, மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமா தலைகீழா தாங்க மாறப்போகுது. நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வரப்போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க வாழ்க்கையில கண்ணீருக்கு இடமே கிடையாது. சந்தோஷம் மட்டும்தான் இனி உங்க வாழ்க்கையில இருக்கும். கன்னி ராசிக்காரங்களே, இந்த கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்கள்னு பார்த்தா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புகள் கிடைக்குங்க. எதிர்பாராத பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். முன்னேற்றத்திற்கு தடை இருக்காதுங்க. புதிய பொருட்களோட சேர்க்கை உண்டாகும். வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, நகைகள் வாங்குவீங்க, வீடு வாசல் வாங்குவீங்க, புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அகல போகுது. ஒருத்தருக்கொருத்தர் அனுசரிச்சு வாழ்றது நல்லதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக போகுதுங்க. பிள்ளைகள் வகையில பெருமை சேரப்போகுதுங்க. உறவினர் வருகையினால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. மாத கடைசியில சிலரால பிரச்சனைகள் ஏற்படாம கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சு வாழுங்க. வாய் தவறி வார்த்தையை விட்டுறாதீங்க. ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி இந்த வேர்டை சொல்றதுனால, இந்த வார்த்தையை சொல்றதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லுங்க, ஒரு செயலை செய்யுங்க. மத்தபடி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாதாங்க இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவையா இருக்கணும். வாழ்க்கை துணை வழி உறவுகளின் வருகையால் குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை அனுகூலமாக முடியுங்க. உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களை அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்கள் பணியை மட்டும் கவனம் செலுத்தவும். அடுத்தவங்க வேலையை பத்தி யோசிச்சுக்கிட்டு உங்க வேலையை நீங்க கைவிட்டக்கூடாது. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கணும். ஏன்னா இஷ்டத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுற மாதிரி கண்டதெல்லாம் பேசக்கூடாது உயர் அதிகாரிகள் கிட்ட. அவர் கோபத்தில் எது கூறினாலும் மௌனமாக இருக்கிறதா நல்லதுங்க. வேலை செய்யற இடத்துல பொறுமை அவசியம். அதை நம்ம கடைபிடிச்சோம்னாலே நம்ம வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். தொழில் வியாபாரம் சுமாராகத்தாங்க இருக்கும் கன்னிராசிக்காரங்களே. போட்டிகள் அதிகரிக்கும் தொழில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சக வியாபாரிகளால மறைமுக எதிரிகள் சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிருக்கும். புதிய முயற்சிகளை இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்க மேற்கொள்ளலாம். கண்டிப்பா புதிய முயற்சிகள் வந்து முயற்சிகள் வந்து உங்களுக்கு வெற்றியை தாங்க தரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்குங்க. உங்களுடைய உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை துணை உங்களோட உங்களுடைய சுதந்திரப்படி உங்களை வாழ சொல்லுவாங்க. வேலைக்கு போக வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த கிரகநிலை மாற்றத்தினால அவங்களே உனக்கு பிடிச்சதை பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல யாருங்க வேலைக்கு போகாம இருக்கா? வேலைக்கு போகலைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற காலம் வந்துருச்சு. நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம், டூ கேல இருக்கோம். இப்ப போய் வேலைக்கு போகக்கூடாது பெண்கள்னு சொன்னா யாராவது கேட்பாங்களா? இருந்தாலும் இருக்கதாங்க செய்யுது. சில ஊர்கள்ல போகக்கூடாது, இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும், இந்த ட்ரெஸ் பண்ணணும், அந்த ட்ரெஸ் பண்ணணும்லாம் இருக்கு. ஆனா நம்முடைய சுதந்திரம் எது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அளவோடு நம்ம சுதந்திரத்தை பயன்படுத்திக்கணும். கன்னிராசிக்கார பெண்களே, கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தா உத்திரம் இரண்டு மூன்று நான்காவது பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாவது பாதம். கிரகநிலைன்னு பார்த்தா ராசியில கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன், ரண அருண ரோகஸ்தானத்துல சூரியன் புதன் சனி, கலத்திரஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல குரு அப்படிங்கிற மாதிரி கிரகநிலை வந்து இருக்குதுங்க. இந்த கிரக மாற்றங்கள் எப்பப்ப ஏற்படுதுன்னு பார்த்தா பதினாலாம் தேதி மார்ச் மாசத்தன்னைக்கு செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதிமூணாம் தேதி மார்ச் மாசத்தன்னைக்கு சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து கலஸ்திரஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பலன்கள் பார்த்தா சிறப்பாக தாங்க இருக்கும். மாணவ செல்வங்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கும் குடும்ப பெண்மணிகளுக்கு அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் நிம்மதி இருக்கும். படித்து முடித்து நமது படிப்புக்கேற்ற வேலை இல்லையே, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, எப்பதான் நம்ம படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும் அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்தோம்னா இருந்தாங்கனாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் உங்க படிப்புக்கும் உங்க தகுதிக்கும் ஏற்ற வேலையெல்லாம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கை சிறப்பா அமோகமா இருக்க போகுதுங்க கன்னி ராசிக்காரர்களே. கன்னி ராசியில பிறந்த ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையும் மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால அமோகமான மாற்றத்தை சந்திக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த எல்லா பிரச்சனைகளுமே காணாம போக போகுது. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இல்லையே, தலைமுடி நரைச்சு போத்தே, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்படியே வாழ்க்கை போயிருமா? நான் என்ன கேட்டேன், கோடி கோடியா கொட்டி பணமா பணங்காசா கேட்டேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திற்கு என்னோட ஆசைகளை நிறைவேற்றுற அளவுக்கு ஒரு வாழ்க்கை தானே கேட்டேன், அது கூட எனக்கு நடக்காதா அப்படின்னு ரொம்பவும் கவலைப்பட்டு முருகர்கிட்ட வேண்டியிருப்பீங்க. முருகா என் வாழ்க்கை எப்பப்பா மாத்துவேன்னு சொல்லியிருப்பீங்க. அவர் மாத்த வந்துட்டாருங்க. உங்க வாழ்க்கையை தலைகீழா மாத்த போறாரு, உங்க விதியவே மாத்த போறாரு. ஆமாங்க, மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால உங்க தலை விதி முழுமையாக மாறப்போகுது. இதன் மூலம் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நீங்க இரட்டிப்பான நன்மை பலன்களை அனுபவிக்க போறீங்க. முருகரை மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய செயலை செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பா அந்த செயல்ல உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கோயில கோயிலா போய் வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்களா? இந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேற போகுது. உங்க வீட்டுல குழந்தை சத்தம் கேட்க போகுது. நீங்க சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தான். உங்க வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் இரட்டிப்பாக கிடைக்க அது சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு சென்று முருகரிடம் உங்களுடைய குறைகளையும் உங்களுடைய கஷ்டங்களையும் கூறி வாருங்க. உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் குறைஞ்சு நன்மைகள் வந்து உங்களுக்கு இரட்டிப்பா கிடைக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகர் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? முருகரை மனதார வேண்டிக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சோம்னா கண்டிப்பா அந்த காரியத்துல நம்மளுக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். என்னங்க நீங்க வேற நல்லது நடக்கும் நடக்குன்னு சொல்றீங்க, இன்னும் பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்து வீட்டுக்காரங்கெல்லாம் எங்களை பத்தி புரளி பேசி பேசி கேவலமா பேசுறாங்க, எப்பதான் இந்த நிலை மாறுமோ, நீங்க என்னமோ சும்மா வீடியோ பதிவுக்கு தான் சொல்றீங்க என்னமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. உங்களை பத்தி தப்பான விதமா புரளி பேசினா இந்த ஊரு உலகம் உங்களை பத்தி நல்ல விதமா புரளி பேச போறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறி இப்படி கஷ்டப்பட்டிருக்காங்களே அப்படின்னு கன்னிராசிக்காரங்க ஒவ்வொருத்தங்களையும் ஊரு உலகம் சொந்த பந்தமெல்லாம் புரளியா பேச போறாங்க. சந்தோஷமா நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. படிச்சிட்டேன், படிப்புக்கேற்ற வேலை இல்லை, என் வாழ்க்கை இப்படியே தான் போயிருமா, எப்பதான் என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல காலம் வரும் அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கீங்களா கன்னிராசிக்காரங்களே? உங்களை தவிப்பையெல்லாம் விட்டுருங்க. உங்க படிப்புக்கும் உங்க தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலைகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில நீங்க பலவிதமான சந்தோஷங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அனுபவிக்க போறீங்க. என் வாழ்க்கை இப்படி இருக்குதே, இது என்னோட வாழ்க்கை தானா, இல்ல வேற ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை இறைவன் மாத்தி எனக்கு கொடுத்துட்டாரா, இறைவா என்னப்பா பண்ணி வச்ச அப்படின்ட்டு இறைவர்கிட்டயே கேள்வி கேட்பீங்க, சாமியே அப்படின்னு கேட்பீங்க. கிடையாது, இது உங்க வாழ்க்கை தான். நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வந்துருச்சு. நீங்க ஒவ்வொரு வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும் நினைத்திருக்க போகுது. நீங்களே நினைச்சா கூட உங்களுடைய தலையெழுத்தை மாத்த முடியாது. அந்த அளவுக்கு உங்க தலையெழுத்து கெட்டியா இருக்கு. நல்ல தலையெழுத்தா தாங்க மாத்திருக்கிறாரு கடவுள், கெட்டதாலாம் இல்ல. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு வாழ்க்கையில முன்னேறீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க முன்னேறினா மட்டும்தான் உண்டு. இந்த முன்னேறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் எப்பவுமே உங்களுக்கு கஷ்ட காலம் வந்தாலும் நீங்க பின்னோக்கி வர முடியாது. உயர்ந்த இடத்துல தான் இருப்பீங்க. கஷ்டம் வந்தாலும் அதை பாத்துக்குவீங்க. ஏன்னா தன்னம்பிக்கை, தைரியம், முயற்சி எல்லாத்துக்கும் பேர் போனவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. அப்பேற்பட்டவங்க வாழ்க்கையில நீ கஷ்டங்கிறத பேச்சுக்கு இடமே கிடையாது. தன்னம்பிக்கையாலையும் முயற்சியாலையும் செய்யக்கூடிய காரியத்தை செஞ்சுக்கிட்டே தான் வருவாங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. பிறந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாங்க. கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன, அதனுடைய பல அவங்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக உத்திரம் இரண்டு மூன்று நான்காவது பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதம். முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்காவது பாதம். உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். குழந்தைகளின் மூலம் பேரும் புகழும் அதிகரிக்கும். தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
தந்தை வழி உறவுகளின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகிறீர்கள். தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சொல்லப்போனா நீங்க பணி இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு மாத்த போறீங்க. நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு பிடிக்கல, குடும்பத்துக்காக தான் நான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், இப்படியே வாழ்க்கை போயிருமா, இல்லை நான் பிடிச்ச வேலைக்கு போய் நிம்மதியான வாழ்க்கையை வாழுவனா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. நீங்க நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க, பிடிச்ச வேலைக்கு போக போறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வரப்போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்க உங்களுக்கு வர வேண்டிய சொத்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் வேற என்ன நடக்குதுன்னு பார்த்தா தாய் தாய் வழி உறவுகளின் மூலம் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. குடும்பத்துல சீமந்தம், காதுகுத்து, திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்டு இருந்த அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி சிறப்பாக நடக்க போகுது. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. அடுத்ததான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். உங்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீர்கள். மற்றவர்களுடன் இருந்த பகை நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பணவரத்து கூடும். அரசாங்கம் மூலம் லாபம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இருங்கள் கன்னிராசிக்காரர்களே. உங்கள் வாழ்க்கை மாறிவிட்டது. இனி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான், கெட்டதுக்கு இடமே கிடையாது. பொறுமையை கைவிடாம நீங்க செய்ய வேண்டிய காரியத்துல பொறுமையோட பொறுப்புணர்வோட முழு மனதோட முருகரை வணங்கி செய்யுங்க. அந்த காரியத்துல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தோல்விக்கு இடமே கிடையாதுங்க கன்னிராசிக்காரங்களே. அடுத்ததாக சித்திரை ஒன்று இரண்டாவது பாதம். உங்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தேய்வு நிலை நீங்கி விறுவிறுப்படையும். வசூலிக்க வேண்டிய கடன்கள் பாக்கியிலெல்லாம் வசூலிப்பீர்கள். தொழிலில் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். இல்லத்தில் தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்க வாழ்க்கையே மாறிடும், தலைகீழா மாறின மாதிரி நீங்க யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நீ ஒவ்வொரு நாளும் பண்டிகை தினமா இருக்க போகுது. நம்மளுடைய கன்னிராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில நன்மைகள் இரட்டிப்பா நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் பக்கத்துல இருக்கிற நரசிம்மரை வணங்க மனதில் தைரியம் உண்டாகுங்க. எதிர்ப்புகள் அகலுங்க. எதிலும் வெற்றி உண்டாகும். உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிறைந்த கிழமைகள்னு பார்த்தா இந்த மார்ச் மாதம் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தா மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி. நம்பிக்கையை கைவிடாம நம்பிக்கையோட பொறுமையோட போராடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. எல்லாம்.